வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சிறுமி பாலியல் வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க கோரிக்கை. மீனவர் விடுதலை வேங்கைகள் போராட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் கொடும்பாவி எரித்து போராட்டம். காங்கிரஸ் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு. கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம். வெளிநாட்டில் இருந்து இமெயில் வந்ததா என விசாரணை. திரௌபதி அம்மன் கோவில் உண்டியல் பணம் திருட்டு. முதலியார்பேட்டை போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். சிறுமி பாலியல் வழக்கை விரைந்து முடிக்க கோரி மீனவர் விடுதலை வேங்கைகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் பள்ளி தாளாளர் ராமு, பள்ளி முதல்வர் யுவராஜ் ஆகியோரை போக்சோ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும், இந்த வழக்கில் புலன் விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டும் போராடிய பெண்கள் அமைப்பினர் மீது போடப்படும் பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்றும் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கை நிறுவன தலைவர் மங்கையர் செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவ கிராம தலைவர்கள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொது இயக்க தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர். மத்திய உள்துறை அமைச்சரின் கொடும்பாவியை எரித்த காங்கிரஸ் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராஜீவ்காந்திக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரசார் போராட்டம் நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் சார்பில் சுதேசி மில் அருகே நேற்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA மற்றும் காங்கிரசார் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவப்படத்தை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்லஸ், சூசை, வேல்முருகன், ராம் மற்றும் சிலர் மீது உருளையன்பேட்டை உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மேலே தெரிக்கும் பாரு, தெரிக்கும் வைக்கோ தெரிக்கும்.
பெட்ரோலை ஊற்றி இருந்தா விளக்க மாற்றி போட்டாங்கப்பா.
இவங்க.
இவர்களை எல்லாம் அடக்க வேண்டும், இந்த நியாயத்தை கேட்கக்கூடிய வாயை மூட வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு முனைப்பாக இன்றைய தினம் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்கள். இது என்னவென்று சொன்னால், மக்களுடைய நியாயத்தை கேட்கக்கூடிய மக்கள் மீது அடக்குமுறையை கொண்டு வருகின்ற காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாமல், எந்த விதமான குற்றங்களும் கிடையாமல், எந்த விதமான ஒரு தவறான நடவடிக்கைகளும் அந்த இடத்திலே இல்லை. ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் மீது பழியை கொண்டு வந்து.
கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் வெளிநாட்டில் இருந்து இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இமெயிலில் வந்த இந்த மிரட்டலை அடுத்து கவர்னர் மாளிகை முழுவதும் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் வெடிகுண்டுகள் ஏதும் சிக்கவில்லை. இதனிடையே இந்த மாத தொடக்கத்தில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் பிரெஞ்சு தூதரகம் உள்ளிட்ட சில இடங்களிலும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இந்த 4 சம்பவங்களிலும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர்கள் டார்க் நெட்டை பயன்படுத்தியதால் மர்ம நபர்களை பிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கவர்னர் மாளிகைக்கு மிரட்டல் விடுத்தப்பட்ட சம்பவத்தை சீரியஸாக எடுத்துக்கொண்ட போலீசார் மத்திய அரசு நிறுவனங்களில் தொடர்பில் உள்ளனர். இந்த விசாரணை விரிவானதாகவும் ஒருங்கிணைந்த முறையிலும் இருக்க வேண்டும் என்பதால் மத்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைந்த மையத்தின் உதவியை புதுச்சேரி போலீசார் நாடியுள்ளனர். மர்ம நபர்களை கண்டுபிடிக்க உதவி செய்யுமாறு புதுச்சேரி காவல்துறை இமெயில் மூலம் கடிதம் எழுதியுள்ளது. இந்த விவகாரத்தில் மின்னஞ்சலை அனுப்பியவர்களை எல்லை தாண்டிய அதிகார வரம்பை கொண்ட கருவிகளை பயன்படுத்தியுள்ளனர். எனவே வெளிநாட்டில் இருந்து மிரட்டல் வந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். குற்றவாளிகளை பிடிக்க புதுச்சேரி காவல்துறையில் சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் துப்பு துலக்க பயிற்சி பெற்ற சைபர் கமாண்டோக்களை பயன்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திரௌபதி அம்மன் கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருடிய வாலிபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. தினமும் காலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு இரவு சாத்தப்படுவது வழக்கம். அதன்படி சம்பவத்தன்று காலை கோவில் நடையை திறந்தபோது வளாகத்தின் முன்புறம் இருந்த 5 அடி உயர சில்வர் உண்டியல் உடைக்கப்பட்டு கிடந்தது தெரிய வந்தது. இதில் இருந்த 10,000 ரூபாய் உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது அதில் மர்ம நபர் ஒருவர் மதில் சுவர் ஏறி குதித்து உண்டியல் பூட்டை உடைத்து நகையை திருடிச் செல்வது தெரிய வந்தது. இது குறித்து கோவில் கணக்கர் தண்டபாணி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன்படி ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து கோவில் உண்டியல் பணத்தை திருடிய ஆசாமியை தேடி வருகின்றனர். நலத்திட்ட உதவி ஆணைகளை அதிகாரிகளே வழங்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தமிழக அமைச்சர் பொன்முடி இந்து மத கடவுள்களின் சைவ வைணவ புனித சின்னங்களை அவமதித்து பேசியுள்ளதாகவும் அவரது இந்த பேச்சு ஆணவத்தின் உச்சம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் செயல் என்றும் அவர் குறிப்பிட்டார். பொன்முடி பேச்சுக்கு இதுவரை சிறுபான்மை மதத்தை சேர்ந்த தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்காமல் உள்ளதாகவும் பிற மதத்தில் இருந்து கண்டனம் தெரிவிக்காதது திமுகவை சேர்ந்த அமைச்சர் பொன்முடியின் அநாகரிக செயலை ஊக்குவிக்கும் விதத்தில் அமைந்துவிடும் என்றும் புதுவையில் நலத்திட்ட உதவிகளை பெற தகுதி வாய்ந்தவர்களின் ஆணையை கடிதம் மற்றும் கார்டுகளை மொத்தமாக எம்எல்ஏக்கள் அதிகாரிகளிடம் வழங்குவதாகவும் இதனால் அரசியல் கட்சி அலுவலகத்திற்கு பயனாளிகள் அழைக்கப்படுகின்றனர். அரசு உதவிக்கான ஆணை கடிதம் அரசு அதிகாரிகளின் கைவசம்தான் இருக்க வேண்டும். இதற்கு மாறாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் இருப்பதால் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் பல விதங்களிலும் அவமானப்படுத்தப்பட்டு கூனி குறுகி அனுமதி கடிதத்தை பெற வேண்டியுள்ளதாகவும், இதில் உள்ள நிலைமையை உணர்ந்து தலைமை செயலாளர் நலத்திட்ட உதவிகளை அரசு துறைகளின் மூலமே வழங்குவதற்கான ஆணையை சம்பந்தப்பட்ட துறை தலைவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கர்ப்பிணிகள் மற்றும் கைக்குழந்தைகளை பரிசோதனைக்காக ஒரே ஆம்புலன்ஸில் அழைத்துச் செல்லும் அவல நிலை புதுவையில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அரசின் ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் உள்ளிட்ட சில பரிசோதனை கருவிகள் செயல்படாத நிலையில் உள்ளது. இதனை சீரமைக்கும் பணி ஒருபுறம் நடக்கிறது. மறுபுறம் பரிசோதனைக்காக கர்ப்பிணி மற்றும் கைக்குழந்தைகளை ஒரே ஆம்புலன்ஸில் ஏற்றி நகரின் மையத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்றனர். சமீப காலமாக தினமும் இதுபோல ஒரே ஆம்புலன்ஸில் கர்ப்பிணி கை குழந்தைகள் அழைத்துச் செல்லப்படுகின்றனர். ஆம்புலன்ஸின் படிகளில் கர்ப்பிணிகளும் பச்சிளம் குழந்தையோடு தாய்மார்கள் ஏறவும் இறங்கவும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதனை சமூக ஆர்வலர் ஒருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்போது இந்த காட்சிகள் வைரலாகியுள்ளது. 10க்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகளும் கர்ப்பிணிகளும் ஒரே வாகனத்தில் கொண்டு வந்தால் தொற்று நோய் ஏற்படும் என்பது மருத்துவர்களுக்கு தெரியாதா என்பது பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது. சுகாதாரத்துறை தன்வசம் வைத்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உருளையன்பேட்டையில் புதைவட கம்பிகளை பழுது பார்க்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆய்வு மேற்கொண்டார். புதுவை உருளையன்பேட்டை இளங்கோ நகர் வார்டு ராஜீவ்காந்தி நகர் எல்லையம்மன் கோவில் வீதியில் புதைவட மின் கேபிளில் ஏற்பட்ட பழுது காரணமாக அந்த பகுதி முழுவதும் மின்னிறுத்தம் ஏற்பட்டது. இதனை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு மின்துறை அதிகாரிகளை அழைத்து பழுதுபட்ட இடத்தை தவிர மற்ற இடங்களில் மின் இணைப்பு கொடுக்குமாறு உடனடியாக பணிகளை மேற்கொண்டு மின் இணைப்பை வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். அதிகாரிகளின் துரித நடவடிக்கை காலை 11 மணி அளவில் மின் இணைப்பு வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் நேரு எடுத்த முயற்சிக்கு அந்த பகுதி மக்கள் வாழ்த்து தெரிவித்தனர். மணக்குள விநாயகர் கல்லூரியில் நடைபெற்ற கலாச்சார விழாவில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். Puduvai Kalithiirthal Kuppam Manakula Vinayagar institute of technology MIT கல்லூரியின் ஆண்டு கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் மலர்கண் விளையாட்டு விழாவை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவரும் மேலாண் இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமையுரையாற்றினார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக திரைப்பட புகழ் கயாடு ஹோகர் கலந்து கொண்டார். விழாவின் அங்கமாக கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் மோகன் மற்றும் விளையாட்டுக்குழு உறுப்பினர்கள் இக்கல்வியாண்டில் ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் கல்லூரி கலாச்சார குழு தலைவர் வள்ளி தலைமையிலும் கலாச்சார குழு ஏற்பாடு செய்து நடத்திய பல்வேறு கலாச்சார போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை ஆல்பா மெட்ரிக் பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. புதுச்சேரி உருளையன்பேட்டை ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், துணை இயக்குநர் ராஜலட்சுமி மற்றும் மருத்துவர் நந்தினி நவீன் தியாகு ஆகியோர் குத்து விளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். பிரம்மகுமாரிகள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் கவிதா, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியின் அறுவை சிகிச்சை துறை உதவி பேராசிரியர் டாக்டர் ராஜ், ஆல்பா ஆர்த்தோ கிளினிக்கின் இயக்குனர் நவீன் தியாகு ஆகியோர் பொதுத் தேர்வில் மாநில அளவில் சாதனை படைத்த மாணவ மாணவியர், நீட் தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பில் இடம்பெற்றவர்கள், வகுப்புகளில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவியர் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனத்தியாகு நன்றியுரையாற்றினார். களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் வாய்க்கால் கட்டும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் RC 21 Andiyarpalayam மற்றும் வின்னர் டைரி சாலை சந்திப்பில் வாய்க்கால் கட்டுவதற்கான கட்டுமான பணிக்காக 27,66,299 ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து இதற்கான பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். பெரிய காலாப்பட்டு அரசு பள்ளியில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு ஃபரூக் மரைக்காயர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே உலக கண் பார்வை நீரழுத்த நோய் வாரம் மற்றும் டெங்கு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தப்பட்டது. பெரிய காலாப்பட்டு சுபாஷ் நகர் பகுதியில் மாணவிகள் வீடு வீடாக சென்று டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாகும் நீர்த்தேக்கங்களை கண்டறிந்து அழித்தனர். மேலும் பொதுமக்களுக்கு டெங்கு பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். கண் பரிசோதகர் மலர்விழி கண்ணீர் அழுத்த நோய் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
P4U இந்திய செயலியை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று அந்நிறுவனத்தின் சேர்மன் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் P4U நிறுவனத்தின் புதிய அலுவலகம் முதலமைச்சர் ரங்கசாமியால் புத்தாண்டன்று திறந்து வைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்நிறுவனத்தின் சேர்மன் விஜய் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் உலகத்தரத்தில் ஒரு இந்திய செயலியை உருவாக்கி உள்ளதாகவும், இதில் நமக்கு அன்றாடம் தேவையான A to Z சர்வீஸை பெற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த செயலியை டவுன்லோடு செய்வதன் மூலம் welcome போனஸாக 300 பாயிண்ட் கொடுக்கப்படுவதாகவும், அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து செயலிகளும் வெளிநாட்டு செயலிகளாக இருப்பதால் ஆண்டொன்றுக்கு $750 பில்லியன் மதிப்பிலான இந்திய பணம் வெளிநாட்டிற்கு செல்வதாகவும் கூறினார். நமது இந்திய பணம் இந்தியாவிலேயே சுழற்சி முறையில் இருந்தால் இந்தியாவின் முன்னேற்ற பாதை அதிகரிக்கும். எனவே இந்த செயலியை அனைத்து விதத்திலும் நாம் பயன்படுத்தும் போது அது இந்தியாவின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் என்றும் அவர் கூறினார். வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டுள்ள அனைத்து சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்களும் இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பயனர்கள் தங்களுக்கு தேவையான electrician, plumber, carpenter, painter, AC mechanic போன்ற அனைத்து வகையான சர்வீஸ்களையும் இதன் மூலம் உடனடியாக பெற முடியும் என்றும் அவர் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,920 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 71,360 ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் 1,100 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சிறுமி பாலியல் வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்க கோரிக்கை. மீனவர் விடுதலை வேங்கைகள் போராட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் கொடும்பாவி எரித்து போராட்டம். காங்கிரஸ் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு. கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம். வெளிநாட்டில் இருந்து இமெயில் வந்ததா என விசாரணை. திரௌபதி அம்மன் கோவில் உண்டியல் பணம் திருட்டு. முதலியார்பேட்டை போலீசார் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.